அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான கான்செப்ட் நல்லா தெரிஞ்சுக்கிறது எல்லாத்துக்குமே முக்கியம்தான். நம்மளை விட ஒரு 5 வயசு மூத்தவங்க, 10 வயசு மூத்தவங்க, அவங்ககிட்ட எப்படி பேசணும் அப்படின்ட்டு பேசிக்காக தெரியும். ஏன்னா வெளியே பேசும்போது ஒரு கிண்டல் கேலியை பேசி வாங்கி கட்டிக்கிறது, இது நிறைய பேர் நடக்குது. உங்களை விட ஒரு 5 வயசு மூத்த அண்ணாவோ அக்காவோ வேறு உறவுகளோ திடீர்னு நம்ம எதுவுமே சொல்லிட முடியாது. ஏன்னா சொந்தக்காரங்கிறது நம்மளோட சீனியர் அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்தே வளர்ந்துருப்போம். அவங்களோட கேரக்டர் பார்த்து வாங்குறப்ப பேச மாட்டோம், கிண்டலாக பேச மாட்டோம். அதே வேலைக்கு போகிற பக்கம் வேறு பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு கிண்டலாக சொல்கிற வார்த்தைகளை அதனால் வாங்கி கட்டிக்கிற அவ்வளோதான். வேறு விதமாக போய் வாங்கி கேட்டாலும் பரவாயில்ல, வேறு விதமாக போய் நம்ம அதை மேனேஜ் பண்ணிக்கலாங்கிறது வேறு. மேனேஜ் பண்ணாலும் அது எப்படி நீங்கள் உங்கள் பர்சனல் இருக்கிறீங்களோ அதே மாதிரி வெளியே வந்து இருக்கும். இதை விட ஒரு சில விஷயம் என்னென்னா, நீங்கள் கஷ்டப்படுறீங்களா பேசுறதுக்கு, வீட்டில் பேச முடியாது, வீட்டில் எதுன்னு சொல்ல முடியாது. வெளியே இருக்கிற ஆளுகிட்ட சொன்னால் அவங்க நம்ம மேலே எரிஞ்சு விழுகிறாங்க. சாதாரணமாக சொன்னால் திடீர்னு எரிஞ்சு விழுகிறாங்கன்னு நினைக்கலாம். உங்களை விட சீனியர்கிட்ட எப்படி நீங்கள் பேசணும்னு தயக்கப்படுறீங்களோ அதே மாதிரி இங்கே தயக்கப்பட்டு என்ன பேசணும் அதை பேசணும். இப்போ நார்மலான ஒரு மனுஷங்க தான், ஒரு 5 வயசு கம்மியாக இருக்கிறாங்க, ஒரு 5 வயசு அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க எப்படி எப்படி பேசலாம், எப்படி எப்படி சொல்லலான்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு சிலர் கிண்டல் கேலியாகவே இருப்பாங்க, ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. பர்சனலாக இருக்கிற மாதிரி வெளியே வந்துட்டு பிரச்சனை இல்லை, நல்லா போகும். இதை விட என்ன ஆச்சரியம்னா, உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படுற ஆட்கள் சின்ன சின்ன பசங்க அவங்ககிட்ட ஜாலியாக பேசுவாங்க. ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. பார்த்துக்கிறீங்க, அந்த மாதிரி பயங்கர சோசியல் டைப்பாக இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்படுற ஆள் அவங்க சோசியல் டைப்பாக இருப்பாங்க. இது எப்படி சாத்தியம்? இது ஓனர்களுக்கு மேலதிகாரிகளுக்கு தலை உருண்டு, எப்படிப்பா இவங்ககிட்ட பேசினா எரிஞ்சு விழுகிற, அவங்ககிட்ட ஜாலியாக இருக்கிறான் எப்படி அப்படிம்பாங்க. அதில் கேரக்டர் வாட்ச் பண்ண முடியாத கேரக்டர். பர்சனல் ஒரு மாதிரி இருப்பான், வேலையில் ஒரு மாதிரி இருப்பான், ஒரு சில பக்கம் ஒரு மாதிரி இருப்பான். இப்போ ஆட்டம்னா ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மனிதனாக இருக்குது, ஓட்டம்னா ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மனிதனாக இருக்கட்டும். சின்ன பசங்கள்கிட்ட பேச அப்போ அதுக்கு தகுந்த மனிதராக இருக்குது, பெரியவங்ககிட்ட பேசினா அதுக்கு தகுந்த மனிதராக இருக்கட்டும். கேரக்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க கான்செப்டை டப்புன்னு அப்படியே பிடிச்சிக்குவாங்க. இந்த மாதிரி மனிதர்களை பார்த்துருக்கிறீங்கன்னா நானும் பார்த்தது உண்டு.
இப்போ சின்ன பசங்கள்கிட்ட பேசும்போது சின்ன பசங்க மாதிரி பேசுகிறது. ஒரு 8 வயசு பசங்கள்கிட்ட 8 வயசு பையனாட்ட ஜாலியாக பேசுறது, அவங்க எப்படி பிடிக்கிறா அதே. ஒரு 10 வயசு கூட பேசும்போது அப்படி, ஒரு 15 வயசு கிட்ட பேசும்போது அப்படி, 20 வயசு கிட்ட பேசும்போது அப்படி, 25 வயசு கிட்ட பேசும்போது அப்படி. ஒரு 50 வயசுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு அவங்களோட கேரக்டர் அதுக்கு தகுந்த மாதிரி பேசி அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது. அப்படி பேசிட்டு இருக்கிற ஆளை போய் கிண்டல் கேலியை பேசுனா தூக்கி அடித்து ஒரே மாக்கா அடித்து தட்டி விட்ருவாங்க. நீ எப்படியோ அது அவன் அதே மாதிரி உன்னோட வயசுக்கு தகுந்த மாதிரியே கான்செப்ட் வேண்டி பேசக்கூடிய ஒருத்தனை போய், அதாவது நார்மலாக இருக்கிறவங்க நீங்கள் ஜாலியாக பேசுங்க, அவங்க ஜாலியாக பேசுவாங்க. புரியுதா இல்லை புரியலையான்னு தெரியல. நிறைய கேரக்டர் நிறைய பேர் மாட்டிட்டு ஒரு ஏஜ் பர்சன் மட்டும் போய் அல்லாடுவீங்க. என்ன என்ன சொன்னால் பேசலாமா வேண்டாமா, எதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எதை பேசணும் பேசக்கூடாது, என்ன மாதிரி பேசுகிற பேசக்கூடாது, எதனால் நம்ம இப்படி பேசுகிறோம், எதனால் அவங்களுக்கு பிடிக்கல, எதனால் நம்ம இப்படி இருக்குன்னு. நீங்கள் வெளியே போனால் மட்டும் உங்களோட குணமாகட்டும் உங்களோட விஷயங்கள் ஆகட்டும் வேறு மாதிரி ஆகுதா? இயற்கையாக என்ன குணம் இருக்குதோ அந்த குணம் தான் இருக்குது. மாற்றி மாற்றி பேச முடியாது. அப்போ வந்து வீட்டில் ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கக்கூடிய அவங்ககிட்ட ஒரு மாதிரியாமல், வெளியே போனால் அவங்க ஒரு மாதிரியாம பேசக்கூடாது. ரிலேட்டிவிட்டியை எப்படி நீங்கள் சொந்தங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, ஒரு 5 வயசு 10 வயசு மூத்தவங்ககிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி போனால் தான் வெளியுமே அதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவோம். அப்பா சொல்கிறாரு, அம்மா சொல்லுது, அதே மாதிரி அப்பா என்ன சொல்கிறாங்களோ அம்மா என்னமோ சொல்கிறாங்களோ அதே மாதிரி சித்தப்பா கிட்ட போய் சொல்ல முடியாதுல்ல. அவருக்கு தகுந்த கேரக்டர் வாட்ச் பண்ணி அவர்கிட்ட எப்படி பேசலாம், எந்த மாதிரி பேசலாம், எப்படி சொன்னால் அவருக்கு கரெக்டாக இருக்குது, எப்படி சொன்னால் நம்மளை திருப்பி பேச மாட்டாருங்கிறத உங்கள் அண்ணனாக இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரிக்டான அண்ணனாக இருக்கட்டும், அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி வந்து சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் வேலையில் அங்கே மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதே கான்செப்டை பிடிச்சிட்டு வந்துட்டு அதே ஃபோர்ஸில் நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்க யார் உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, மேலே வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஏஜ் பர்சனாக இருக்கணும். உங்களை விட சின்ன வயசுனா வாப்பா போப்பா வாடா போடா வாமா போமா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் உங்களை விட மூத்தவங்ககிட்ட பேசும்பொழுது உங்கள் சித்தப்பா, உங்கள் அண்ணன், உங்கள் உறவுகளை, ஒரு பையனாக இருந்தால் ஒரு அத்தை, ஒரு சித்தி, எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் உங்களை தூக்கி அடிச்சிருவாங்க ஒரு வாட்டி. இது சாத்தியமான உண்மையான விஷயம். அது அது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க, தெரியும். அவங்க எப்படி வேற கேரக்டருக்குள்ளே வந்து அடிக்கிறாங்கன்னா அவங்க அவங்கள மாதிரி இருக்கிறாங்க, நம்ம நம்மளை மாதிரி இருக்கோமான்னு பார்க்கணும்.
என்ன பேசுகிறதுக்கும் எதை சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குதுன்னு என்னத்தை சொல்ல போகிறீங்க? பர்சனலில் எப்படி இருக்கிறீங்களோ அதே மேலே இருங்க. ஒரு சிலர் பர்சனலில் ஜாலியாக இருப்பாங்க, ஒரு சிலர் வேலையில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் கிடையாது. மக்களுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க, மனிதருக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க, பசங்களுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. ஜாலியாக நேரத்தில் ஜாலியாகவும், விளையாட்டு நேரத்தில் விளையாட்டாகவும், பேசும்போது கிண்டலாகவும் ஜாலியாகவும் சிரிச்சிட்டு, விளையாட்டுங்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டான ஆளாகவும், ஆட்டங்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டான ஆளாகவும், பேசும்போது ஸ்ட்ரிக்டான ஆளாகவும், நடந்துக்கிற விதமும் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆளாகவும், எந்த மாதிரி பேசணுங்கிறதையும் பொறுமையும் திறமையும் இருக்கக்கூடிய ஒரு சிலரை எவனாலையும் வாட்ச் பண்ண முடியாது, எவனும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன கேரக்டர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது, என்ன நாலேஜ் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று நல்லா கேட்டுக்கங்க, நல்ல விஷயம். ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட திறமை வெளிப்படுத்துவாங்க, அப்போ மைனஸ் ஆகலாம். அப்போ மறுபடியும் ஒன்றுமே தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, மறுபடியும் சொன்னீங்கன்னா மறுபடியும் முயற்சி செய்வாங்க, மறுபடியும் மைனஸ் ஆகலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் ஒன்றும் தெரியாதுன்னு நினைப்பீங்க. 3 டைம் 4 டைம் அந்த முயற்சி செஞ்சுருப்பாங்க, அப்பவும் ஃபெயிலியர் ஆகலாம், அப்பவும் ஒன்றும் தெரியாதுன்னு நினைப்பீங்க. அப்போ ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி அவங்க கான்செப்ட் அவங்க வாழ்க்கையில் ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிறீங்களா? திறமையான ஆளே வந்துட்டு எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலாக இருக்கிறேன், இதில் மட்டும் ஏன் கோட்டை விடுறான்னு நினச்சிட்டு இருக்கிற நீங்கள் உங்களுக்கே புரியாத சில விஷயங்கள் இருக்கலாம். சரியான திறமை எல்லா மல்டியும் இருக்குது. ஏன்னா இதுக்கு மட்டும் செட் ஆக மாட்டேங்க. பேச்சுவார்த்தைக்காகட்டும், ஒரு வேலையாகட்டும், என்னத்துக்கு எக்கனைக்கு மகனையாக பேசுறதுக்கு என்ன இப்படி அப்படின்ட்டு ரொம்ப நாள் நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். நீங்கள் நல்லா இல்லை நல்லா இல்லை, சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொன்னால் சரியில்லாத மனுஷனாகவே இருந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு சரியான கான்செப்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியல, மண்டையில் ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் இல்லை. அவனுக்கு 1000 மூளை, 1000 திறமை, 1000 விஷயம், 1000 கான்செப்ட் எங்கே எங்கேயோ என்னத்தவோ பண்ணிட்டு வந்துட்டான். அது ஒன்று. நிறைய விஷயம் நாலேஜாக பேசுகிறது கொண்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி எங்கே போனாலும் சக்ஸஸ், எங்கே போனாலும் அவனை வந்துட்டு ஒரு நல்லா சொல்லக்கூடிய ஆள். ஒரு பக்கம் வரீங்க, வேலைக்கு வச்சுக்கிறீங்க, அவன் செய்யும்போது நிறைய தப்பாயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது. சரி, அவன் நம்ம தப்பானவன் தப்பானவன், நம்மளுக்கு மூளை இல்லைன்னா மூளை இல்லை, நம்மளுக்கு விவரம் இல்லைன்னா விவரம் இல்லை. அப்போ சிரிக்கிறான்னா கிண்டல் பண்ணால் சிரிச்சா சிரித்து போய்க்கிறேன். எவனும் திட்டாத நீ திட்டுற, எவனும் பேசாத நீ பேசுகிற, பேசுகிறேன் பேசிட்டு போ, உனக்குள்ள மனுஷனா நான் ஆயிக்கிறேன், ஏன் நான் ஏன் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் என்ன அப்படின்ட்டு அவங்க உங்களோட பாணியிலேயே போயிடுவாங்க.
இது வந்து பயங்கரமான பர்சனல் கேரக்டர்லாம் போய் வாட்ச் பண்ணி சுற்றி பார்த்தோம்னா மாட்டிக்கிறதுக்கு கிடையாது. ஒரு புரியாத புதிராக ஒரு சிலர் கேரக்டரில் பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சிலருக்கு அது கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிலர் அனுபவப்பட்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். நீ என்னை ஒன்றும் தெரியாதவனா ஒன்றும் தெரியாதவன், வண்டியோட தெரியலனா வண்டியோட தெரியாதவன், சைக்கிளோட தெரியலனா சைக்கிளோட தெரியாது, பெரிய வண்டியோட தெரியும் பெரிய வண்டியோட தெரியாதவன், காய்கறி பற்றி தெரியும் காய்கறி பற்றி தெரியாதவன், வேலையை பற்றி தெரியும் வேலையை பற்றி தெரியாதவன். நீ எப்படி நினைக்கிறியோ அப்படியே, நீ என்ன நினைக்கிறியோ அந்த மாதிரி, நீ என்ன மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியோ அந்த மாதிரி, நீ எந்த மாதிரி சொல்கிறியோ அந்த மாதிரி. உனக்கு ஒன்றுமே தெரியலன்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. சரியான விஷயம். ஏன்னா அவங்க திறமையை நிரூபிக்க முடியாமல் அப்படியே உங்களுக்குள்ளார ஆயிடுவாங்க.